This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Vlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ குந்தலேஸ்வரர் திருக்கோவில் வந்து பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்குரக்கா அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கு சிவன் சுயம்பு மணல் லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். சித்திரை மாதத்தில் இரண்டு குரங்குகள் இந்த தலத்துக்கு வந்து சிவலிங்கம் மீது வில்வ இலை தூவி வழிபடுவது கலியுக அதிசயமாகும். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருபத்தி எட்டாவது தேவார தலமாகும். இந்த கோயிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரகாரத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகன், கோஷ்டத்தில் வனதுர்க்கை, கிராம தேவதையான செல்லியம்மன் ஆகியோர் உள்ளனர். இங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் புகழ்பெற்ற நவகிரக தலமான செவ்வாய் தலம் வைத்தீஸ்வரன் கோவில் இருக்கின்றது. இந்த கோவிலுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவ ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் சன்னதி சிவன் சன்னதி எதிரே அமைக்கப்பட்டுள்ளது. திருமால் ராமாவதாரம் எடுத்தபோது அவருக்கு உதவுவதற்காக சிவனே ஆஞ்சநேயராக வந்தார். எனவே ஆஞ்சநேயர் சிவ அம்சம் ஆகின்றார். அவ்வகையில் இந்த தலத்தில் சிவனே தன்னை வழிபடும் கோலத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். எனவே இவரை சிவ ஆஞ்சநேயர் என்றும் சிவபக்த ஆஞ்சநேயர் என்றும் அழைக்கிறார்கள். இவரே இந்த தலத்தில் பிரசித்தி பெற்ற மூர்த்தியாவார். ஒவ்வொரு அமாவாசை என்றும் இவரது சன்னதியில் ஹோமம் நடக்கின்றது. சித்திரை மாதத்தில் இரண்டு குரங்குகள் இந்த தலத்துக்கு வந்து சிவலிங்கம் மீது வில்வ இலை தூவி வழிபடுவது கலியுக அதிசயமாகும். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்பாள் குந்தல நாயகி தனிச்சன்னதியில் அருளுகிறாள். வில்வம் இத்தலத்தின் மீ இத்தலத்தின் விருட்சம். திருநாவுக்கரசர் இத்தலம் குறித்து பதிகம் பாடியுள்ளார். இக்கோயிலின் தட்சிணாமூர்த்தி சற்று வலதுபுறமாக திரும்பியுள்ளார். இந்த கோவிலுடைய தலப்பெருமை என்னன்னு, தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேதுக்கரையில், அதாவது ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்த எண்ணிய ராமர் லிங்கம் கொண்டு வரும்படி ஆஞ்சநேயரை அனுப்பினார். ஆஞ்சநேயரும் லிங்கம் எடுத்து வரச் சென்றார். இதனிடையே சீதாதேவி கடல் மணலில் லிங்கம் சமைக்கவே ராமர் அந்த லிங்கத்துக்கு பூஜை செய்தார். அதன் பின்பு லிங்கத்துடன் வந்த ஆஞ்சநேயர் ராமர் சிவபூஜை செய்துவிட்டதை அறிந்து கோபம் கொண்டார். மேலும் மணல் லிங்கத்தை தனது வாளால் உடைக்க முயன்றார். முடியவில்லை. சிவ அபச்சாரம் செய்ததால் மன்னிப்பு வேண்டிய அவர் இந்த தலத்தில் சிவபூஜை செய்தார். அப்போது சிவனுக்கு மலருடன் தன் காதில் அணிந்திருந்த குண்டலத்தையும் படைத்து வணங்கி மன அமைதி பெற்றார். ஆஞ்சநேயர் குண்டலம் வைத்து வழிபட்டவர் என்பதால் இந்த தல சிவன் குண்டலகேஸ்வரர் என்றும் பெயர் பெற்றார். இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி, திருக்கார்த்திகை, அனுமன் ஜெயந்தி ஆகியவை திருவிழாக்களாக இருக்கின்றது. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த கோவில் நீங்கள் பிரார்த்தனை என்னென்னு வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கால்நடைகள் வைத்திருப்போர் செல்லியம்மனை வேண்டிக் கொண்டால் அவை நோயின்றி இருக்கும் என்பது நம்பிக்கை. புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் குந்தல நாயகி அம்பாளுக்கு வளையல் அணிவித்து வேண்டிக் கொள்கிறார்கள். நேர்த்திக்கடன் நீங்கள் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த திருக்கோவிலுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் சுயம் மணலில் மணல் லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ குந்தலேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.